வாழ்க்கையில இறைவனை அடைவதே இலக்கு அப்படின்னு சொல்றாரோ அவர்களுக்கு வாஸ்துவை பற்றியோ வஸ்துக்களை பற்றியோ எந்த பலன்களும் கிடையாது, அவர்களுக்கு வேலை செய்யாது. முதல்ல வாஸ்துன்ற ஒரு விஷயம் எதில் அறிமுகம் ஆணுச்சுன்னாவே வாஸ்துப்படி வீடு கட்டுனா பணக்காரர் ஆயிடலாம். அப்படிதான் வந்து வாஸ்துவினுடைய தொடக்கமே இருந்துச்சு. ஜாதகத்திலேயே நம்ம என்ன பண்றோம்னா பஞ்சபூத அடிப்படையில தான் பன்னெண்டு ராசி கட்டத்தையே நம்ம பிரிக்கின்றோம். வீடும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பஞ்சபூத அடிப்படையில் தான் பிரிக்கப்படுகிறது. இப்போ நீர் எங்க இருக்கணுமோ அந்த பகுதியில நீரும். வாஸ்துன்னு வரும்பொழுது இப்ப நம்மளுடைய உடல் அமைப்பு பிறப்பிலிருந்து இறப்பு வரையும் அப்படியே தான் இருக்கும். அதுல ஏற்படக்கூடிய நோய்கள், அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய karma வை பொறுத்து மாறுபடும். சூரிய பகவானை கிழக்கு திசையினுடைய அதிபதியாக நம்ம வைத்த காரணம் என்னன்னா அவர் கிழக்கு திசையில தான் உதித்து பிரகாசமா வரார். அதனால அது அவருக்கு உட்பட்ட பகுதியாகவே இந்த இடத்துல மாறுபடுகிறது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாஸ்து வேறு, ஜோதிடம் வேறு, இதுதானங்க நம்ம இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம சார் சொல்றாரு வாஸ்துவும் ஜோதிடமும் இணைந்த ஒன்று, இரு கண்கள் போன்றது அப்படின்னு சொல்றாரு. இது உண்மைதானா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் சார். சார், நாங்க நிஜமாவே இவ்வளவு நாளா என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, வாஸ்து வேற, வீடு கட்டடம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஜோதிடம் அப்படிங்கிறது வேற, கட்டம் சம்பந்தமான விஷயம் அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் சார். ஆனா நீங்க வந்து சொல்றீங்க வாஸ்து ஜோதிடம் இரண்டும் வந்து இன்டர்லிங்க்டு, ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, பின்னி பிணைந்தது அப்படின்னு சொல்றீங்களே, எப்படி சார் சொல்றீங்க?
அதாவதுமா, இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த ஒன்பது கிரகத்துல நான் எப்போதுமே சொல்லிட்டேன், யார் ஒரு மனிதன் தனிமை, முக்தி, வாழ்க்கையில இறைவனை அடைவதே இலக்கு அப்படின்னு சொல்றாரோ அவர்களுக்கு வாஸ்துவை பற்றியோ வஸ்துக்களை பற்றியோ எந்த பலன்களும் கிடையாது, அவர்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா எதிர்கால கனவு இல்லாதவர்களுக்கு எதை வச்சுமே நம்ம முடிவு பண்ண முடியாது இல்லையா? கனவு என்றது முக்தி. பரம்பொருள் வந்து அண்டசராசரங்களை எங்க போனாலும் கிடைப்பாரு, அவர் எல்லாத்தையுமே கடவுளாவே பார்ப்பார். அதனால கண்டிப்பா அவருக்கு முக்தி உறுதி. ஆனா சாதாரண மானிட பிறப்புகள் எல்லாம் நாம நம்ம எல்லாருமே சாதாரண மானிட பிறப்புகள் தான். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய தேவை முதல்ல வாஸ்துன்ற ஒரு விஷயம் எதில் அறிமுகம் ஆணுச்சுன்னாவே வாஸ்துப்படி வீடு கட்டுனா பணக்காரர் ஆயிடலாம். அப்படிதான் வந்து வாஸ்துவினுடைய தொடக்கமே இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வாஸ்துவை எதற்கு கையாண்டாங்கன்னா அதை மனை அடி சாஸ்திரமாக கையாண்டார்கள். இப்ப மனையடி சாஸ்திரம் அப்படின்றது எதை மையப்படுத்தி இருக்குன்னா, இப்ப ஜாதகத்திலேயே நம்ம என்ன பண்றோம்னா பஞ்சபூத அடிப்படையில தான் பன்னெண்டு ராசி கட்டத்தையே நம்ம பிரிக்கின்றோம். வீடும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பஞ்சபூத அடிப்படையில் தான் பிரிக்கப்படுகிறது. இப்ப நீர் எங்க இருக்கணுமோ அந்த பகுதியில நீரும், நெருப்பு எங்க இருக்கணுமோ அந்த பகுதியில நெருப்பு, காற்று, நிலம், இது வந்து ஒவ்வொரு திக்கும் இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தாற் போல அந்தந்த அறைகளை அமைத்து அதன் மூலம் நம்ம என்ன பண்றோம்னா பலன்களை பெறுகிறோம். இப்ப உதாரணமா வாஸ்துன்னு வரும்பொழுது இப்ப நம்மளுடைய உடல் அமைப்பு பிறப்பிலிருந்து இறப்பு வரையும் அப்படியே தான் இருக்கும். அதுல ஏற்படக்கூடிய நோய்கள், அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய karma வை பொறுத்து மாறுபடும். ஏன்னா karma னாலே இந்த உடம்பு அனுபவிக்கிற வேதனை தானே, வேற எதுவுமே கிடையாது இல்லையா? இந்த உடம்பு எந்த விதத்திலையுமே வேதனைப்படக்கூடாது. ஒருவேளை வேதனைப்படக்கூடிய நிலை இருந்ததுன்னா அதை காப்பாற்றணுன்றதுனாலதான் நம்ம கடவுள்கிட்ட போறோம். ஓகேங்களா? ஏன்னா கடவுள் அதை காப்பாற்றக்கூடிய வல்லமையை பெற்றவர், இதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இதுல வந்து ஜாதகமும் வே வாஸ்துவும் எப்படி ஒன்னாகுது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். இப்போ சூரிய பகவானை கிழக்கு திசையினுடைய அதிபதியாக நம்ம வைத்த காரணம் என்னன்னா, அவர் கிழக்கு திசையில தான் உதித்து பிரகாசமா வரார். அதனால அது அவருக்கு உட்பட்ட பகுதியாகவே இந்த இடத்துல மாறுபடுகிறது. ஆலயத்துல ஆகம விதியில நவகிரகங்கள் அமைந்திருக்கு இல்லையா, அதுல இயல்பான நவகிரக அமைப்பு வந்து கிழக்கு பகுதியில் சூரியன், தென்கிழக்கு பகுதியில் சுக்கிரன், தெற்கில் செவ்வாய், தென்மேற்கில் ராகு, மேற்கில் சனி, வடமேற்கில் சந்திரன், வடக்கில் புதன், வடகிழக்கு குரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு சூரிய குடும்பத்தினுடைய அடிப்படையான ஒரு அமைப்பு. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு வீட்டுல பத்து நபர்கள் இருக்கிறாங்கன்னா பத்து நபருக்கும் பத்து விதமான ஜாதகம் இருக்கும்.
ஆமா,
இது எப்படி வந்து மாறுபடுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப உதாரணமா ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்குதுன்றதை நம்ம வச்சுப்போம். இப்ப சூரியனுக்குரிய திசை எதுவா சொல்லியிருக்கோம்? கிழக்கு திசைன்னு சொல்லியிருக்கோம். இப்ப சூரியனுக்கு எதிரான கிரகங்களும் இருக்கிறது. இப்ப சூரிய திசை ஒருத்தருக்கு நடந்து நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எதை வச்சு முடிவு பண்ணுவோம்? சூரியனுக்கு குரு பார்வை இருந்திருந்ததுன்னா சூரிய திசை நல்லா இருக்கும், அசுபர்களுடைய பார்வை இருந்ததுன்னா நல்லா இருக்காது. இப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கிழக்கு பகுதி நல்லா இருந்த பட்சத்தில், இப்ப ஒருத்தருக்கு ஜாதகத்திலேயே அப்பாவுக்கு ஆயுள் குறைவுன்னு இருந்ததுன்னா அவர் தன்னுடைய கிழக்கு திசையை சரி செய்வதன் மூலம் தந்தையினுடைய ஆயுளை நீடிக்கலாம். அது எப்படி யமன் வருவது நின்றுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இப்ப கிழக்கு திசை சரி செய்வதனுடைய தன்மை என்னன்னா, அந்த திசை வந்து சரி செய்யப்பட்டால் அங்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது என்று பொருள். ஓகேவா? ஏன்னா ஆலயங்கள், பரிகாரங்கள், வழிபாடுகள் குருவினுடைய பார்வையை அந்த ஜாதகருக்கு யோகமாக இணைத்து தரும். அப்போ நோயே அடியோட அழிஞ்சிருமானா அதை தாண்டி அதை துரிதமாக சரி செய்யக்கூடிய மருத்துவரை கொண்டு வந்து நிறுத்தும்.
அதை துரிதமாக நமக்கு நேரம் காலம் தாமதம் இல்லாமல் எந்த இடையூறும் வராம கொண்டு போய் அந்த இடத்துல சேர்க்கும். இது எதனால கிடைக்குது? ஒரு திசையை வலுப்படுத்துவதன் மூலம் கிடைக்கின்றது அப்படின்னு பொருள். இப்போ அந்த கிழக்கு திசை பாதிக்கப்பட்டதுன்னா அந்த சூரியனுக்குரிய அத்தனை நோய்களும் வரும். இதுதான் உண்மை. இன்னைக்கு கிழக்கு திசை அடைக்கப்பட்டிருந்ததுனாவே அந்த வீட்டுல உள்ள ஆண்மகன்கள் வெளியவே போக மாட்டாங்க. அப்போ வீட்டுல பத்து பேர் இருக்கலாம், பத்து பேர் தசாபுத்தியும் மாறி மாறி நடக்கலாம். ஆனா அவர்களுடைய தசாபுத்தி எந்த கிரகத்திற்குரியது, அந்த பகுதி வலுவாக இருக்கிறதா என்பதை பொறுத்து அந்த பலனை வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் மாறி மாறி அனுபவித்து கொண்டிருப்பார்கள். உதாரணமா அப்பாவை பத்தி சொல்லணுமா கிழக்கு திசையை பாருங்க, அம்மாவை பத்தி சொல்லணும்னா வடமேற்க பாருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தங்கையை பற்றி சொல்ல வேண்டுமா தென்கிழக்கை பாருங்க, கல்வி உயர்கல்வியை பத்தி சொல்லணுமா வடகிழக்கை பாருங்க. இப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு திக்கு இருக்கிறது. எந்த திக்கு சுபகிரகத்துடைய தன்மையில இருக்கிறதோ அந்த காரகத்துவ பலன்களை அந்த வீட்டுல உள்ளவங்க அத்தனை பேருமே அனுபவிப்பாங்க. இப்ப கிழக்கு திசை நல்லா இருக்குதுன்னா அந்த வீட்டுல உள்ள அனைவருமே அறிவார்ந்த நிலையில சுயமா சிந்திக்கிறதுல அத்தனை பேருமே நல்லா இருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த தசா புத்தியா இருந்தாலும். ஏன்னா மூளை என்பது சூரியன் தான், எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் மூளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல ஆசிரியர் ஒருவர் தான், நூறு பேருக்கு அவர் மாணவர்களுக்கு வந்து பாடம் எடுக்கிறாங்க. ஆனா அந்த நூறு மாணவர்கள்ல ஒருத்தவர் தானே நாம முதல் மதிப்பெண் எடுக்கிறாரு. அப்படிதான் இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம இருக்கிற இடத்தை நம்ம கரெக்டா வலுப்படுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய அருள் யாருக்கு வலுவாக இருக்கிறதோ அவர்களுக்கு அதிகமா கிடைக்கும். ஸ்கூல் கிளாஸ் ரூம் மாதிரி தான் அதை நீங்க கற்பனை பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ இருக்கிற நூறு மாணவர்களுக்கும் ஒரே மூளை, ஒரே வெயிட்டு, ஒரே ஆசிரியர், ஒரே பாடம். ஆனா ஒருத்தர் நல்ல மார்க் எடுக்கிறாரு. யாரு நல்ல மதிப்பெண் பெறுறா? சூரியன் வலுவாக இருக்கிற ஒரு மாணவர் தான் அந்த சூரியனாக இருக்கக்கூடிய ஆசிரியரிடமிருந்து அனைத்தையுமே கிரகித்து கொண்டு வெற்றி பெறுகிறார். அதே போலதான் ஒரு வீட்டுல பத்து பேர் வேணாலும் இருக்கலாம். எந்த நபருக்கு எந்த பகுதி அப்படின்றத கரெக்டா பார்த்து அதை நம்ம வலுப்படுத்தினோம்னா அந்த நபருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சுப பலன்களும் விரைவாக எளிதாக நடக்கும். ஆகையினால ஒரு ஜாதகத்தில் கிரகம் தோஷம் அடைந்திருக்கிறது அப்படின்னா வீட்டுல பத்து பேருக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப சனி பகவான் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறாருன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி கெட்டு இருக்குன்னா அந்த வீட்டுல அத்தனை பேருக்கும் சனி கெட்டு இருக்கும். அப்ப எப்பதான் மாறும்? அந்த சனி கெட்டு இருக்குன்றத குருவின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடுகள் தான தர்மங்கள் செஞ்சு ஒரு காலகட்டத்தை மாத்தி வைத்திருப்போம். அதற்கு பிறகு அந்த வீட்டில் ஒரு கருத்தரிக்கும். அந்த கருவினுடைய ஜாதகத்தில் அந்த சனி பகவான் கொஞ்சம் சுபபலத்தோடு பிறப்பார். அப்ப என்னன்னா, நாம செய்யக்கூடிய செயல்களின் மூலம்தான் எதிர்காலத்தில் நம் தலைமுறையில் உருவாகக்கூடிய பிறப்புகளை வைத்து நம் விதி மாற்றிக்கொள்ள முடியும். இப்ப நம்ம ஜாதகம் karma அதிகமா இருக்குன்னா நம்மளுடைய இறந்த காலத்துல அந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்க. அதை நாம மாத்திக்கிறதுக்கு ஒரு குருவின் உபதேசம் மூலம் அதற்கான பிரயாச்சித்தங்களை செய்வதை தான் நாம ஆலயங்களுக்கு பண்ற புண்ணியமாக, அன்னதானத்துக்கு போடுற புண்ணியமாக, ஏதோ ஒரு வகையில இந்த இன்னொருத்தருடைய உடம்பையும் மனசையும் கஷ்டப்படுத்திட்டோம், அதை ஏதோ ஒரு வகையில நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ணினா அந்த பாபம் குறையுன்ற நம்பிக்கையில் வகுக்கப்பட்டதுதான் பரிகாரம்.
ஓகே சார், இப்போ பெண்களை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னாக்கா பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு இருக்கு இல்லையா? எந்த வீடு அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும்?
அதாவதுமா இரண்டு வீடுமே மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல பெண் என்பவள் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கருவி. அவளை வந்து புகுந்த வீட்டிலையும் லக்ஷ்மியாகத்தான் மதிக்கணும், பிறந்த வீட்டிலையும் லக்ஷ்மியாகத்தான் மதிக்கணும். இப்ப ஒரு வீட்டிலிருந்து இன்னும் ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க, அதனால அவ வேற பெண்ணுன்னு பிறந்த வீட்டுல ஒருத்தவங்க நினைச்சாலும் அது பாபம்தான். புகுந்த வீட்டுல போன பிறகு நம்ம வீட்டு பெண்ணை தான் நினைக்கணும், இவ யாரு வேறொரு இடத்துல இருந்து வந்தவதானேன்னு நினைச்சாலும் பாவம்தான். ஆக மொத்தம் ஒரு மனிதனுடைய பாபத்தை விளக்கக்கூடியதற்கு சாஸ்திரத்துல எந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? ஆயிரம் சாபம் இருந்தாலும் அந்த ஆயிரம் சாபம் இருப்பவனுக்கு பெண் வாரிசு பிறக்காதாம். ஆயிரம் சாபம் இருந்தாலே இந்த வீட்டுல பெண் வாரிசு பிறக்காதாம், தடைக்காதாம். அந்த சாபத்தை நீக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கிறது, அதுக்கு பேரு தான் கன்னிகாதானம். கன்னிகாதானத்தை ஒரு ஆண்மகன் செய்யற அளவுக்கு பிறப்பெடுக்கிறான்னா அவன் ஜாதகத்துல புண்ணியம் இருக்கிறதுன்றது அர்த்தம். நான் சொல்ல
கன்னிகாதானம் எப்படி செய்ய முடியும்? அவங்களுக்கு தான் பெண் குழந்தையே இல்லையே.
அம்மா, கன்னிகாதானம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் பிறந்துட்டாவே அவர் ஜாதகத்துல புண்ணியம் இருக்குன்னு அர்த்தம், முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஓ, அப்ப அந்த karma முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஒருவேளை பெண் குழந்தையே இல்லைன்னா ஆண் குழந்தையாகவே இருக்குன்னா வந்திருக்கக்கூடிய மருமகளை அவர் வந்து சிறந்தபடி நடத்தினார் என்ற பட்சத்தில் நல்லது நடக்கும். நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தோன்றது, இன்னைக்கு நிறைய பேர் குழந்தை பேரு பிரச்சனையால அவதிப்படுறாங்க. பெண்கள் வந்து ஆணா மாறுறாங்க, ஆண்கள் வந்து பெண்ணா மாறுறாங்க. இது இந்த கலியுகத்துல நிறைய நம்ம நடக்கிறத பாக்குறோம். இதுக்கான காரணம் எல்லாம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் இந்த சூழல் வந்ததுன்னு நம்ம நினைக்கிறோம்? இதெல்லாம் நம்ம போன பார்த்திருக்கோம்னா கிடையாது. இன்னைக்கு இது வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையாகவே மாறிடுச்சு. இது ஏன் ஆக்சுவலி நடக்கிறதுன்னா, ஒரு பெண்ணாக இருக்கப்பட்டவளுக்கு குழந்தை பிறக்கலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அவகிட்ட பெண் குணம் இல்லைன்னா தான் குழந்தை பிறக்காது. பெண் குணம் அப்படின்னா என்னன்னா, தாய்மைனா என்னம்மா? தாய்மைனா பாலூட்டி சோறூட்டி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்தாலே நமக்கு யாரு ஞாபகத்துக்கு வரும்? தாய் தான் ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில குழந்தை பேர் தடையாக இருக்குன்னா அவ எந்த பெண்களுக்கும் தன்னுடைய கைப்பட சமைத்து உடலால் எந்த ஒரு விஷயம் கைங்கரியமே பண்ணாதவங்களுக்கு மட்டும்தான் குழந்தை பேரு தடையாகுது. இன்னைக்கு பாதி பேர் அப்படிதானே. மூத்த பெண்களுக்கு யாரு வயிறார இளமையாக இருக்கிற ஒரு பெண் சாப்பாடு போடுறாலோ அவளுக்கு குழந்தை பாக்கியம் உடனடியாகவே இருக்கும்.
இன்னைக்கு தான் கல்யாணத்தை அன்னைக்கே அக்ரிமெண்ட்ல வந்து தனி கொடுத்தனம்னு போட்டுடுறோமா? இங்க எங்க நம்ம நாத்தனார், மாமியார், அம்மா யாரையுமே நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்றது இல்லை இல்லையா? ஒருவேளை பண்ணா கூட அதை பரிகாரமாக செய்யற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்துட்டோம். ஒரு பெண்ணுடைய இயல்பான குணம் அந்த தாய்மை. அந்த தாய்மையை அடைந்தால் தாய்ப்பால் சுரக்கிறத தான் நம்ம அம்மான்னு சொல்றோம். இன்னைக்கு அதுவும் தடைப்பட்டு போச்சு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறதுனா, காலங்கள் ஒரு மனிதனுடைய குணத்தை மாற்றுகிறது. அதுதான் களி முத்தி போயிருக்கிறதுன்றது அதற்கு அர்த்தம். அப்ப என்னன்னா, புத்திர பாக்கியத்திற்கு நீங்க வந்து திருக்கருகாவூர் போக வேண்டாம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அங்கேயும் இங்கேயும் சுத்த வேண்டாம். திருக்கருகாவூர் அன்னையே அன்னமிடணும்னு தான் அவளே சொல்றா. அப்போ நீங்க உங்க மாமியாருக்கு, உங்க நாத்தனாருக்கு, உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த மூத்த பெண்களுக்கு ஒரு பெண் படி அளக்குறான்னா கண்டிப்பா அந்த வீட்டுல புத்திர பிராப்தம் இருக்கும். ஒரு புகுந்த வீட்டுல போற ஒரு பெண் மாமியாருக்கு, நாத்தனார் கூட அப்புறம், ஒரு மாமியாருக்கு படி அளக்கலைன்னா அவளுக்கு புத்திர தோஷம் என்பது ஏற்படும். புத்திரர்கள் இருந்தால் கூட அவள் தோஷத்தை அடைந்தவளாகிறாள். புத்திரரால எந்த சுகமுமே கிடையாது. அதே போல ஒரு பிறந்த வீட்டுல ஒரு ஆண்மகன் தன்னுடைய தங்கையவோ தன்னுடைய சகோதரிகளையோ சீர்கொடுக்காமல் பராமரிக்காமல் அவமானப்படுத்தி கலங்க வைக்கின்றார்கள் என்றால் அந்த பெண் அவர் பெற்ற குழந்தை கட்டாயமாக காதல் திருமணம் செய்யும். புரியுதுங்களா? எந்த வீட்டுல வந்து பெண்களுக்கு, பிறந்த பெண்களுக்கு சீர் கொடுக்காத ஆண்கள் இருக்கிறார்களோ அவர் பெற்ற பெண் குழந்தைக்கு அவர் கன்னிகாதானம் செய்து சீர் கொடுக்க முடியாது.
இதற்கு தீர்வாக வாஸ்துல ஒரு பகுதியை வச்சிருப்பீங்களே சார், எந்த பகுதி சார்?
புரியுதுங்களா? அதாவதுமா, இந்த உலகத்துல இரட்டை திருமணம், கருணையற்ற மனம், இது எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுக்கிறது வீட்டுடைய தென்மேற்கு பகுதி என்ற அசுர மூலை தான். இப்போ ஒரு வீட்டுல திருமணம் தப்பாகி நடக்குதுனாலே தென்மேற்குல வந்து பள்ளமும் தெற்கு மேற்கு வீதி தாக்கம் ரோடு தென்மேற்குல பூஜை இருந்துடுச்சுனாலே அந்த வீட்டுல ரெண்டு கல்யாணம். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, தமிழர்களை பொறுத்தளவுல ஜாதின்ற ஒரு பட்டியல் வைத்திருப்பார்கள், அதை பொறுத்துதான் திருமணம் நடக்கணுன்றதையும் விரும்புவார்கள். இதுல எல்லாமே மாறி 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 நடக்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா, அப்பா அம்மா வந்து தகுதி ரொம்ப வலுவா இருப்பாங்க, குழந்தை தகுதி குறைவா ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும். அப்போ தகுதி குறைந்த கிரகத்தை சொல்லக்கூடிய இருப்பிடம் தப்பா ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா அது நடக்கும். அப்ப என்னன்னா, தென்மேற்குன்னு பாதிச்சிட்டாலே அந்த வீட்டுல வந்த பெண்ணும் சரி போன பெண்ணும் சரி சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆகையினால் புத்திர தோஷத்திற்கு சிறந்த பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்மணிகளுக்கு உணவளித்து ஆசிகளை பெற்றால் மட்டுமே கிடைக்கும். பெற்ற மகள் சிறந்த இடத்தில் வாழணும்னா கூட பிறந்த சகோதரிகளை மனம் கோலாமல் வைத்தால் மட்டுமே நடக்கும். இந்த ரெண்டு லாஜிக் என்னைக்கு மாறுனுச்சோ அன்னைக்கே எல்லாமே பாழா போயிடுது. இதுதான் வந்து இயற்கையான விதி.
அருமை சார், ரொம்ப பிராக்டிக்கலான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு அற்புதமான பதிவு சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.